ஓ என்னுடைய உறவுகளே, என்னடா திடீர்னு பார்க்குறீங்களா? இல்லை, ஸோ நம்ம சிக்கந்தர் அவர் அங்கிள்னு சொல்ல வேணாம், சுமி ஆன்ட்டின்னு சொல்ல வேணாம்னு சொல்லிட்டீங்க. சரி, நீங்கள் சொன்னால் நான் கேட்கணும்ல, ஏன்னா நீங்கள் தானே எனக்கு சப்போர்ட்டாக இருக்கீங்க. ஸோ நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன், ஓகேங்களா? இனிமேல் அவங்கள அங்கிள்னு சொல்ல மாட்டேன், ஆன்ட்டின்னு சொல்ல மாட்டேன். சரி, ஸ்ட்ரைட்டாக விஷயத்துக்கு வந்துருமா. தான் பெத்த புள்ள ஜெயிலில் இருந்துட்டு வந்திருக்காரு. அவர் க கையெழுத்து போடணும், நல்லா பாண்டிச்சேரி வந்திருக்காரு. பாண்டிச்சேரிக்கு வந்திருக்காங்க. சரி, என்ன பண்ணோம்? கையெழுத்து போட்டு வீட்டுக்கு போகணும். சரி சரி, உனக்கு ஏதோ முக்கியமான ஏதோ கன்சல்ட் பண்ணணும், எனக்கு வந்து நான் வந்து அடுத்து கட்சியில் நிற்க போகிறேன், அதனால் எனக்கு எங்கே நிற்கணும், எப்படி எங்கே சீட்டு வாங்கணும், எத்தனை மக்கள் எனக்கு ஓட்டு போடுவாங்க, எப்படி அவங்கள ஓட்டு போட வைக்கலாம், எப்படி நான் ஜெயிப்பேன், என்னென்ன பண்ணணும் மக்களுக்கு, எப்படி பேசி மக்களை கவரணும், கவர் பண்ணணுன்ட்டு சிக்கந்தருக்கு ஒரு டவுட்டும் வந்துச்சு போல. அதனால வந்து இவர் ஜெயிச்சிட்டாருன்னா அடுத்து அவங்க கீப் வந்து அடுத்து தலையாக வந்துடுறாங்க. அதனால சூர்யா ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்காங்க, ஏதோ டிஸ்கஷன் பண்ணணும். பெரிய எந்த மீட்டிங் நடக்குது, சூர்யா ஃபோன் பண்ணி வர வச்சிருக்காங்க. இவர் வந்து தலைவர், உங்கள் கட்சி ஆரம்பிச்சு எல்லாம் நடக்க போதில் அதுக்கு டிஸ்கஷன் பண்ண சூர்யா வர சொல்லியிருக்காரா இந்த கேடுகட்ட நாய். சரி, வந்துட்டாங்களே, என்ன சொன்னார்? என் புள்ள விஷயமா நான் டிஸ்கஸ் பண்ணணும், அது பண்ணும் இது பண்ணும், சுமிக்கு தான் அறிவு இல்லை, அவ சோறு திங்கிறா, அதனால நான் சூர்யா வர சொன்னேன்னு சொன்னார். சொன்னல, அது விஷயமா டிஸ்கஸ் பண்ணுறத விட்டுட்டு எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்க சேனலை போயிட்டு பீச்சில் போயிட்டு வீடியோ போட்டிருக்காங்க. அலை என்ன கலரில் வருது, கடலில் என்ன கலரில் மாறுது, நிமிஷம் நிமிஷம் என்ன மீன் வருது, என்ன கெளுத்து மீன் வருது, என்ன மீன் பொறிக்கிறாங்க, யார் எப்படி ட்ரெஸ் போட்டு வந்திருக்காங்கன்ட்டு போய் பீச்சில் போய் நின்று கூத்தடிக்கிறாங்க இந்த கேடு கட்ட அந்த ரெண்டு நாயும், இந்த ரெண்டு எச்ச பொறுக்கி நாயும். நான் அப்பவே கன்சல்ட் பண்ணேன். இந்த ரெண்டு நாய் என்ன பண்ணோம், புள்ள விஷயமா டிஸ்கஸ், இந்த புள்ளைய ஒரு காரணமா வச்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் பாண்டிச்சேரியில் என்ன பண்ணுவாங்க, கூத்தடிப்பாங்க. அதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு. அதை எச்ச பொறுக்கி நாயே, உன்னை எவ்வளவு திட்டு திட்டுற, நீ மனுஷ ஜென்மம் தானே, உன் பிள்ளைக்கு சை கையெழுத்து போடணும், அவன் ப அவங்க என்ன அந்த பையன் மனசுல என்ன வேதனை ஓடும், அதுக்கு வந்திருக்க. அங்க பாருங்க, அதுக்கு வந்திருக்க நீ அதை முடிச்சுட்டு ஊர் பக்கம் போயிட்டு அடுத்து என்ன பண்ணுமோ அதை பண்ற விட்டுட்டு நல்லா இருந்தோட ஃபோன் பண்ணி வர சொல்லி கூத்தடிச்சிட்டு இருக்கட எச்ச நாய. ஆமா, நான் தான் கேட்கறேன், நீ என்ன பெரிய மயிருன்னு நினைச்சிட்டு இருக்கேன், நான் இப்படியே பேசுறேன். ஆ, எது டிஸ்கஸ் பண்ணுங்கிற, என்ன அப்படி பெருசா சாரிச்சு கிறிஸ்து டிஸ்கஸ் பண்ண ஒரு ஆள் உனக்கு வேணுமா? அப்படியே நீ பெருசா கழட்டிட்டு அப்படியே கட்சியில அங்கேயும் இங்கேயும் நின்று பேசி பேசி அப்படியே தொண்டை வறண்டு போய் கை காலெல்லாம் உடம்புலாம் வலிக்கும். கை காலை அமுக்கிறதுக்கு உன் பொண்டாட்டி பார்த்தாரு, இன்னொன்று உன் அப்பாட்டி யாரோ ஃபோன் பண்ணி வர வச்சிருக்கியா? அட இழவடத்த முண்டா, அறிவில்லை உனக்கு.
எனக்கு கை கால்லாம் குடைச்சலா இருக்கு, அதனால சூர்யாவை அப்படியே வர சொன்னா கை கால்லாம் அமுக்கி விடுவா. இன்னொன்று என் புள்ள விஷயமா டிஸ்கஸ் பண்ணலாம். எல்லாமே முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் என்ன டிச் கோச்சு பண்ண போற? டிச் கோச்சு ஏன் உன் பொண்டாட்டி கிட்ட டிஸ்கஸ் பண்ணா ஆகாதாமா? உன் பொண்டாட்டி என்ன தெலுங்குக்காரியா? நீ தமிழ், உன் பொண்டாட்டி தெலுங்கு, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டா அப்படியே புரியாது. சூர்யா தூய தமிழை பேசுவாங்க, சூர்யா தான் தூய தமிழை பேசுவாங்க. இவங்களுக்கு அப்படியே ரெண்டும் புரிஞ்சிடும் பாஷை. மட்டமான எச்ச பொறுக்கி நாய கட்டின பொண்டாட்டிய பக்கத்துல வச்சுக்கிட்டே நீ வப்பாட்டிக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்ற பத்தியா? கேடு கட்ட நாயே, என்ன அப்படி பெருசா நீங்க கட்சியில நிக்க போற, பெருசா சாய்ச்சி கிச்சிட்ட டிச்சு கொச்சு பண்ணணும், டிச்சு கொச்சு போறோம் போக்கு நாய. பீச்சில் போய் கூத்து அடிச்சுக்கிட்டு இருக்கிற எச்ச பொறுக்கி நாய. என்ன மீன் விற்கிது, என்ன நண்டு விற்கிது, என்ன கடலை கடல் அலை கொந்தளிக்குதுன்னு எச்ச பொறுக்கி நாய. நீதான் மனுஷன் நாட்டுல உயிரோட இருக்கப்படுற கேடு கட்ட நாய. உனக்கு மரியாதை கொடுத்து பேசுனது எனக்கு ஆதரவா என்னை அவங்க குடும்பத்துல ஒரு ஆளா நினைச்ச என்னுடைய உறவுகள் கூட என்ன திட்டுறாங்க, அவனுக்கு என்ன மரியாதை கொடுக்குறேன்ட்டு. உன் வயசுக்கு நான் மரியாதை கொடுத்து பேசுன மாதிரி என்ன சொல்லணும். உள்ளைக்கு கையெழுத்து போட வந்திருக்க பாண்டிச்சேரிக்கு தாக்குனாங்க, பூக்குனாங்க, கழட்டினாங்க, கீழே சுரண்டாங்க, மேலே சுரண்டாங்கிற. அப்புறம் எப்படி புள்ளி அங்கே தனியாக விட்டுட்டு பொண்டாட்டி புள்ளைய தனியாக விட்டுட்டு நீ போய் பீச்சில் கூத்தடிக்கிற? உன் பொண்டாட்டி கேட்குறாங்க காலைல லைவ்ல, நீங்கள் வேணா கூட்டிட்டு போங்க, நான் என் பிள்ளைய பார்த்துக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கு என்ன சொன்னா, அது எப்படி ஒரு ஆம்பளை சொன்னாலுமே ஒரு பொம்பளை உன் புள்ளைய வச்சு பார்ப்ப? இதோ இருக்கு கடைக்கு அனுப்பிட்டு ரெண்டு பேரும் வந்து அடிச்சானுங்கிற. எப்படி உன் பொண்டாட்டி பிள்ளை ரூம்ல விட்டு நீ பீச்சில் போய் கூத்தடிக்கிற? இப்போ மட்டும் வந்து ரெண்டு பேரும் உன் பொண்டாட்டி பிள்ளை அடிக்க மாட்டாங்களா? நான் கேட்குறேன். அப்போ ஆக மொத்தத்துல மக்களே எல்லாம் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. டிச்சு கொச்சு பண்ண வர சொல்ல, டிச்சு கொச்சு டிஸ்கோஸு கூத்தடிக்கிறதுக்கு வர சொல்லியிருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. கேடு கட்டவன் பேசுறதெல்லாம் நம்பாதீங்க. இப்போ சும்மியை விட்டுட்டு பராம சும்மியை நான் யாரை பேச்சும் கட்டி விட மாட்டேன்னு இப்போ என்ன சொல்றான் லைவ்ல காலையில, ஃபர்ஸ்ட் இந்த வேலை முடிஞ்சு புள்ள வேலை முடிஞ்சுன்னா உன்னை டைவர்ஸ் பண்றதாங்கிறான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சூர்யாவை டைவர்ஸ் பண்ண போறான்னா இப்போ சும்மியை டைவர்ஸ் பண்ண போறான்னா, இப்போ சும்மியை விடுற மாதிரி இல்லைன்னா திரும்பவும் சும்மியை டைவர்ஸ் பண்ண போறாங்க. எனக்கு கேடு கட்ட ம் என்ன சொல்லி திட்டுறேன்னு தெரியல இந்த சிக்கந்தர் நாயை. எதுக்கு வந்திருக்கான், என்ன பண்ணிட்டு கூத்து அடிச்சிட்டு இருக்கான் பாரு பீச்சில் கட்டின பொண்டாட்டி ரூம்ல விட்டுட்டு. உன் பொண்டாட்டி இந்த மாதிரி பண்ண நீ சும்மா இருப்படா? உன் பாய் ஃப்ரெண்டை வர சொல்லி கூத்தடிச்சிட்டு உன்னையும் உன் பிள்ளையும் ரூம்ல விட்டு போனா நான் கேட்குறேன். கடல்ல அலை என்ன கலர்ல வரும்னு பாக்குறதா நீ மதுரையிலேருந்து பாண்டிச்சேரி வந்தியா?